வணக்கம் மக்களே, நான் உங்கள் வெள்ளை சட்டை. இன்றைக்கி வந்து நம்ம தமிழ்நாட்டில் ஒரு பெரிய பரபரப்பான ஒரு நியூஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த ஏகே மூர்த்தி இல்லை, பாதி அவர் பழைய ஆள், இவர் airport மூர்த்தி. இந்த airport மூர்த்தி கொஞ்சம் நம்ம விசிகா தொண்டர்களோட டிஜிபி அளவு மூலம் நடந்த ஒரு சண்டை தான் இப்போ வந்து பரபரப்பாக பேசிகிட்டு இருக்கு. இதில் உண்மை என்ன, airport மூர்த்தி யார், airport மூர்த்திக்கும் திருமாவளவனுக்கும் என்ன சண்டை, உங்களுக்கெல்லாம் என்ன பிரச்சனை போயிட்டுருக்கு, ஏன் வந்து விசிகா தொண்டர்கள் வந்து airport மூர்த்தியை தாக்குறாங்க? ஸோ இதை பற்றி கொஞ்சம் விரிவாக நம்ம இந்த airport மூர்த்தின்றவர் தொடர்ந்து வந்து ஊடகங்களில் என்ன சொல்லிகிட்டு இருக்காருன்னா, விசிகா தலைவர் திருமாவளவன் அவர்கள் வந்து அந்த நிதிகள், அதாவது பார்த்திங்கன்னா இந்த திமுகவுக்கு மாநில அரசுக்கு மத்திய அரசு கொடுக்குற நிதிகளை வந்து திருப்பி அனுப்பிடுச்சு, இது வந்து விசிகா தலைவர் திருமாவளவன் எதுவும் தட்டி கேட்கல அப்படின்றது தான் வந்து நம்ம airport மூர்த்தியோட குற்றச்சாட்டு, திருமாவளவன் மேலே வர குற்றச்சாட்டு. இவர் வந்து கூட்டணியில் இருக்கிறதுனால, ஒரு தலித் கட்சியாக இருக்கிறதுனால, நீங்கள் ஏன் தலித் கட்சியாக இருந்தது தலித்துக்கு வந்த நிதியை வந்து மாநில அரசு திருப்பி அனுப்புறதை நீங்கள் ஏன் கேட்கல, இதுதான் இவரோட கேள்வி. உண்மையாக மாநில அரசோட கொடுத்த அந்த நிதியை வந்து மத்திய அரசு கொடுத்த நிதியை மாநில அரசு திருப்பி அனுப்பிச்சா, அது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் மத்திய அரசு வந்து பார்த்திங்கன்னா மாநில அரசுக்கு தலித் மேம்பாடுகளுக்காக ஒரு நிதியை ஒதுக்கும். இது வந்து எல்லா ஆட்சியிலையும் நடக்கிறது தான். இந்த திமுக ஆட்சியில் 2021-22 3890 கோடி ரூபா ஒதுக்கியிருக்காங்க. அதில் பயன்படுத்தின போது மிச்சம் 740 கோடி வந்து மிச்சம் இருந்திருக்கு. அது வந்து திருப்பி வந்து மத்திய அரசுக்கு போயிடுச்சு. அதேமாதிரி 22-23 திமுக அரசுக்கு 7500 கோடி மத்திய வந்து ஒன்றிய அரசு கொடுத்துருக்கு. அதில் 2150 கண்டி உபயோகப்படுத்தலை, 2150 கோடி அது திருப்பி வந்து மத்திய அரசுக்கு போயிடுச்சு. 2023-24 4313 கோடி வந்து மத்திய அரசு கொடுத்துருக்கு. அதுலேயும் 520 கோடி வந்து பயன்படுத்த முடியாமல் திரும்ப போயிடுச்சு. சரி, இந்த பயன்படுத்த முடியாமல் திருப்பி போச்சா, இல்லை வந்து மாநில அரசு திருப்பி அனுப்பிட்டாங்களா? இதில் airport மூர்த்தி வந்து சொல்கிறது என்னென்னா, திருப்பி அனுப்பிட்டாங்க, திருப்பி அனுப்பிட்டாங்க, அதாவது வந்து வேணாம், நான் மத்திய தலித்துக்கு செலவு பண்ண மாட்டோம், திருப்பி அனுப்பிடுறோம்னு அனுப்பிச்சிட்டோன்ற மாதிரி தான் அவர் குற்றச்சாட்டு வைக்கிறார். ஆனால் உண்மையிலே நடந்தது என்னென்னா, நம்ம மத்திய அரசு போட்ட சட்டத்திட்டத்துக்கு உள்ளவே இந்த நிதியை நம்ம பயன்படுத்தணும். அப்படி இந்த ஓராண்டுக்குள்ளே இந்த நிதியை பயன்படுத்தும் போது, ஃபார் எக்ஸாம்பிள் போன 2023-24 4313 கோடி கொடுத்துருக்காங்க. இதுக்கான திட்டங்களை ஒதுக்கி முறையாக அவங்களுக்கு செயல்படுத்தும் போது இது நம்ம இஷ்டத்துக்கு செலவு பண்ணிட முடியாது. எல்லாமே கணக்கு காமிக்கணும், யாருக்கு செலவு பண்ணுறோம், எவ்வளோ நிதி கொடுக்குறோம், அவங்க தலித்து தானா, தலித்துக்கு என்ன மேம்பாடு பண்ணுறோம், இதெல்லாம் வந்து கிளியராக கலெக்டருங்களை வச்சு தான் இதை பண்ணணும். இதை பண்ணும்போது ஃபுல் பணத்தையும் அவங்க சட்டத்திட்டத்துக்குள்ளே நம்மளால் செலவு பண்ண முடியல. அப்படி மீந்து போனது 520 கோடி நம்ம மாநில அரசு மீந்து போச்சு. இந்த 2023-24க்குள்ளே இந்த 520 கோடி மீந்து போய் இந்த 4313 கோடி முழுசாக நீங்கள் செலவு பண்ணலன்னா, அந்த மீந்து போயிருக்க 520 கோடி நீங்கள் திருப்பி அனுப்ப வேணாம் தம்பி airport sir, அதை முதல்ல தெரிஞ்சுக்கங்க. யாரும் திருப்பிலாம் அனுப்ப வேணாம், அது ஆட்டோமேட்டிக்காக நம்ம மத்திய கவர்மெண்ட்டுக்கு போய் சேர்ந்துடும். லேப்ஸ் ஆன அமௌண்ட்டு அந்த அமௌண்ட்டு லேப்ஸ்ன்னு எடுத்துப்பாங்க. அந்த லேப்ஸான அமௌண்ட்டு வந்து திமுக தான் இப்படி நிதியை வந்து சரியாக பயன்படுத்தலையா, அதிமுக வந்து நிதியை சரியாக பயன்படுத்துச்சா தலித்துக்கு ஒதுக்குற நிதியன்னு பார்த்தா, அதிமுக 17லேருந்து 2016லேருந்து 2021 வரைக்கும் ஆட்சியில் 5 வருஷம் இருந்தாங்க. அப்போ மாநில அரசுக்கு அவங்க கொடுத்தது 20,000 கோடி, அவங்க செலவு பண்ணது 16,500 கோடி. அப்போ திருப்பி அனுப்பலை அவங்க, லேப்ஸ் ஆன கோடி 3,500 கோடி. ஸோ இதுதான் வந்து அவங்க ஆட்சியிலே நடந்தது. இது எல்லா ஆட்சியிலும் நடக்கிறது தான், எல்லா மாநிலத்திலும் நடக்கிறது தான். இது வந்து குறிப்பிட்டு அவர் திருமாவளவனை வந்து இவர் தாக்கி பேசணும், ஏதாவது ஒரு அதுக்கு ஒரு சம்பவம் வேணும் அப்படின்னு இவர் வந்து Airport மூர்த்தி வந்து இது கையில் எடுத்து பேசுகிறாரு. இப்போ வந்து ஒரு குடும்பத்தில் 2 பேர் இருக்காங்க, 2 பேரும் சேர்ந்து ஒரு அமௌண்ட் இருக்குது, ஒன்று செலவு பண்ணுறாங்க. அது நஷ்டம் ஆச்சு பொறுப்பாச்சுன்னா 2 பேரும் தான் பொறுப்பு. இப்போ ஆட்சியில் வந்து பங்கு இல்லைனாலும் விசிகா வந்து எல்லா திட்டத்துலையும் எல்லா இதுலேயும் அவங்க கூட தான் இருந்துகிட்டு இருக்காங்க. அவங்க கூட்டணி கட்சியாக இருக்காங்க. ஒரு தேர்தல் கூட்டணி மட்டும் மாதிரி அந்த மாதிரி இல்லை, தேர்தல் முடிஞ்ச பிறகும் அவங்களோட தோழமையோடு பழகிட்டு இருக்காங்க. தேர்தலில் போய் கூட்டணி வைக்கிறது, அதுக்கப்புறம் வெளியே வர்றது, ஏதாவது பேசுறது, மிரட்டுறது, உருட்டுறது, திருப்பி தேர்தல் டைமில் ஒரு பணத்தை வாங்கிட்டு திருப்பி கூட்டணி போகிறது, அந்த மாதிரி கிடையாது. சரி, இதெல்லாம் சொல்கிறாரு. இந்த Airport மூர்த்தி யார்? இவர் யார்? இப்போ திருமாவளவன் வந்து 40 வருஷமாக வந்து அரசியல் களத்தில் இருக்கார். இந்த இவர் வந்து இப்போ தான் வந்திருக்காரு. அப்போ இவர் யார் அப்படின்றத நம்ம கொஞ்சம் இவரை பற்றி நம்ம கொஞ்சம் பார்ப்போம். இந்த Airport மூர்த்தியை பற்றி கொஞ்சம் பார்க்குறதுக்கு முன்னாடி கொஞ்சம் போஸ்ட் இருக்கு பாருங்கள், அதையும் பாருங்கள். இந்த சீமானோட பிறந்த நாளுக்கு Airport மூர்த்தி போஸ்ட் அடிச்சு ஓட்டுறதும், Airport மூர்த்தியோட பிறந்த நாளுக்கு நம்ம சீமான் வந்து வாழ்த்து சொல்கிறதும், நீங்கள் வாழ்த்து சொல்கிறவருக்கு அவர் Airport மூர்த்தி அவ்வளோ பெரிய தலைவரான்னு தெரியல. திருமாவளவன் ஐயாவை பற்றி இவர்கள் வந்து நம்ம சீமானும் சாட்டை திருமணம் மாறி மாறி என்னென்னமோ சொல்லி பார்த்தாங்க. இவனும் காதில் வாங்குற மாதிரி தெரில. உடனே இந்த அவன் ஒரு குட்டி சாத்தானை ஏவி விடுவாங்க பார்த்தியா, அந்த மாதிரி வந்து நம்ம இவர் Airport மூர்த்தியை ஏவி விட்ருக்காங்க. இதை நீங்கள் போய் அதுக்கு முன்னாடி அவர் எப்படிப்பட்ட தலைவர், அவரோட பின்னணி என்ன அப்படின்றத நம்ம பார்ப்போம். இந்த Airport மூர்த்தின்றது யாருன்னா, இவர் வந்து ஒரு போராட்டம் பண்ணியோ இல்லை வந்து ஏதாவது வந்து ஒரு மறியல் பண்ணியோ அப்படிலாம் ஒரு ஃபேமஸ் ஆகலை. இவரோட வேலை வந்து இந்த மீடியாவில் வந்து பேட்டி கொடுக்குறது, ப்ரெஸ் மீட்டுக்கு வர்றது, அங்கே வந்து ஏதாவது கருத்துக்களை தெரிவிக்கிறது இவர் தான். இந்த ஏர்போர்ட்டுன்னு ஒன்று இவருக்கு வந்திருக்கு, இது வந்து அடைமொழியாக வந்திருக்கு. இது ஏர்போர்ட்டுன்றது இவர் படித்து வாங்கின பட்டம் இல்லை. இந்த ஏர்போர்ட்லேயே இவர் சுற்றி சும்மா சுற்றிக்கிட்டு இருந்ததுனால எல்லா மக்களும் வந்து Airport மூர்த்தி, Airport மூர்த்தி, ஏர்போர்ட்டில் சுற்றுறது, ஏர்போர்ட்டில் வந்து இந்த பெரியவங்களாம் பெரிய ஆளுங்களாம் வந்துட்டு போயிட்டுருப்பாங்க. அப்போ போய் பக்கத்தில் நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிறது, ஒரு கருத்து தெரிவிக்கிறது, இப்படி ஃபேமஸானவர் தான் Airport மூர்த்தி. இவர் வந்து ஒரு போராட்டம் பண்ணியோ தலித்து மக்களுக்காக வந்து இறங்கி ரோட்டில் நின்று போராட்டம் பண்ணி ரத்தம் சிந்தி வேர்வை சிந்தி அப்படி ஒன்றும் இவர் வந்து போராட்டம்லாம் எதுவும் பண்ணலை. அப்படி ஒன்றும் இந்த பேர் அவருக்கும் வரல, சரிங்களா? அப்புறம் எப்படி இவர் ஃபேமஸ் ஆனார்? அவர் தொடர்ந்து வந்திருந்தால் 2017 ஜெயலலிதா மறைவுக்கப்போ வந்து இவர் வந்து ஏர்போர்ட்டில் நின்று ஒரு பேட்டி கொடுத்தாரு. அப்போ தான் இவர் யாருன்னு தெரிய ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் 2019 dmk நல்லா தெரிஞ்சுங்க, dmk ஆதரவாக வந்து இவர் பேட்டி கொடுத்தாரு. 2021 தமிழ்நாடு எலெக்ஷனில் மக்கள் வந்து மாற்றத்தை எதிர்பார்க்குறாங்க, திமுக தான் ஆட்சி வரும், திருப்பியும் கேட்டுங்க, திமுக தான் ஆட்சி வரும் அப்படின்னு சொல்லி பேட்டி கொடுத்தவர். இதில் தான் வந்து அவர் கொஞ்சம் airport மூர்த்தின்றது பேர் வந்து அதுக்கப்புறம் வர ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் வந்து OPS, EPS, Annamalai, Congress Ravi இவங்கெல்லாம் வரும்போது கூட நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டு அவங்க போன பிறகு இதை கருத்து தெரிவிக்குது. இவர் தாங்க, இது தாங்க வந்து இவர் நாட்டு மக்களுக்காகவும் அவர் சொல்கிற 1980ல் வழக்கறிஞராக பணிபுரிந்த அப்பயே வந்து தலித்துக்கு எதிரான வழக்குகளை எடுத்து இலவசமாக நடத்தினார், போராட்டங்களில் கலந்தார். 1990ல் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை தொடங்கினார். அதுக்கப்புறம் சாதி அடக்குமுறைக்கு எதிரான போராட்டத்தில் ஈடுபட்டார். 1991-93 கோயில் நுழைவு போராட்டம் நடத்தினார். திருவள்ளூரில், செங்கல்பட்டில் எல்லா இடத்துலையும் இந்த வந்து கோயில் நுழைவு நடந்துச்சு. திருவள்ளூரில் பெய்யூர்ன்ற இடத்துல 1994 கோயிலுக்குள்ளேயே போனாங்க. 1996 விடுதலை சிறுத்தைகள் அதிகாரப்பூர்வமான அரசியல் கட்சியாக ஆச்சு. பல சமூக போராட்டங்களை அவங்க முன்னெடுத்தாங்க. 1999 2000 காலகட்டத்தில் தலித் பெண்களுக்கு எல்லாம் பாலியல் கொடுமை அதிகமாக இருந்தது. அதுக்கான போராட்டத்தை முன்னெடுத்தாங்க. வேலூர், கடலூர் போன்ற பகுதிகளில் தொடர்ந்து வந்து வன்மை அதிகப்படியான போராட்டங்களை நிகழ்த்தினாங்க. 2002 பாராளுமன்ற எம்பியாக இந்த கட்சியிலேருந்து ஒரு ஆள் போகிறாங்க. யார்? விடுதலை சிறுத்தைகள். அங்கே போய் SC ST act வலுப்படுறதுக்காக பாராளுமன்றத்தில் குரல் கொடுத்தவர் அண்ணன் திருமாவளவன். எத்தனையோ பேர் இங்கேருந்து நம்ம பாராளுமன்றத்துக்கு அனுப்பிச்சிருக்கோம். பாராளுமன்றத்துக்கு அனுப்பிச்சிருக்கோம் தான், அவங்க அங்கே போகிறது கிடையாது. எம்பி பதவி வாங்கினதோட சரி. அந்த மாதிரி காலகட்டத்தில் இவர் போய் இந்த ஒரு சமுதாயத்துலேருந்து போயிட்டு அங்கே போய் பேசிகிட்டு வந்திருக்காங்க. அது சாதாரண விஷயமும் கிடையாது, புரிஞ்சுக்கலாம். 2002 முதலாவது 2005 2007 நில உரிமை, வீட்டு உரிமை மீட்பு இயக்கம், தலித்துக்கு சொந்தமான இயக்க நிலங்களை மீட்கிறது, இதுக்கான போராட்டம் செங்கல்பட்டு, விழுப்புரம், திருவள்ளூர் மாவட்டத்தில் முன்னெடுத்து விசிகா போச்சு. 2008 2009 இலங்கை தமிழ் ஈழ பிரச்சனைக்கு தமிழீழ மக்களுக்கு ஆதரவாக பண்ணாங்க. அப்புறம் ஸ்டாப் ஜெனசைட் ஆஃப் தமிழ்ஸ் அப்படின்ற இயக்கத்தை வந்து உருவாக்கி அதுக்கான போராட்டங்களை முன்னெடுத்து வச்சாங்க. 2010 2012 SC ST act, atrocity prevention act வலுப்படுத்தும் இயக்கங்களை அவங்க கொண்டு வந்தாங்க. சாதி அடுப்புலாம் பாகுபட்டு ஐநா வரை எடுத்து சொன்னவர் 2012 தொல் திருமா அவர்கள். 2013-15 கோவில் நுழைவு போராட்டங்கள் மீண்டும் தீவிரப்படுத்தினாங்க. கூவத்துறை சம்பவம், தலித் பெண்கள் மீதான கொடுமைக்கு எதிரான மாநில அளவு போராட்டம் நடத்தினாங்க. அந்த சம்பவம் பற்றிலாம் உங்களுக்கு தெரியுமா airport மூர்த்தி அவர்களே? 2017-19 நீட் தேர்வுக்கு எதிராக போராடினாங்க. தலித் கல்வி உங்களுக்கு எதிராக போராடி இருக்காங்க. தற்கொலைகள், இளம்பெண்கள், தலித் இளம்பெண்கள் தற்கொலைக்கு எதிராக போராட்டம் பண்ணியிருக்காங்க. இது மாதிரி போராட்டம் சொல்லிக்கிட்டே போகலாம், புரியுதுங்களா? நீங்கள் முதல்லாம் திமுகவுக்கே ஆதரவு தெரிவிச்சுட்டு இப்போ வந்து திரும்ப வந்து அந்த கட்சி அவர் வந்து கூட்டணியாக இருக்கார், அந்த ஃபண்டு ரிட்டர்ன் போயிடுச்சு, அது இவர் கேட்கல, இப்படிலாம் வந்து சொல்கிறது எந்த விதத்தில் நியாயம்? நீங்கள் போன எலெக்ஷன் வரைக்கும் dmk தான் வரும், dmkக்கு தான் ஆதரவாக, நீங்கள் dmk நெருக்கமானவர்னு ஊருக்கே தெரியும். இப்போ ஒரு இந்த நம்மளோட airport மூர்த்தியோட நோக்கம் எல்லாம் இப்போ வந்து ஒரு பெரிய வன்னியர்களுக்கு ஒரு பெரிய கட்சினா இது பாமக. அடுத்ததுக்கு எத்தனையோ பேர் கட்சி தொடங்கி இந்த தலித் மக்களுக்கான ஒரு பெரிய அங்கீகாரமான ஒரு மாநில அளவு பெரிய கட்சினா விடுதலை சிறுத்தைகள். இவர் நேற்று தூங்கி இன்றைக்கி எந்திரிச்சு அந்த கட்சிக்கு நம்ம மாற்றாக ஒரு கட்சியாக வந்துடலாம் அப்படின்னு நினச்சி இவர் பேசிகிட்டு இருக்காரு. இதெல்லாம் கனவுல கூட நடக்காது. அதுக்கு உழைப்பு வேணும், அர்ப்பணிப்பு வேணும். எத்தனை ஆண்டு காலம் வந்து இளமையை தியாகம் பண்ணி எல்லாத்தையும் தியாகம் பண்ணி தான் இந்த இடத்துல அந்த அந்த தலைவரோட தியாகத்தில் தான் அந்த கட்சி அந்த அளவுக்கு முன்னேறி இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் நினச்சி பாருங்கள். சும்மா வாயில் வந்ததெல்லாம் ஏதோ பேசிகிட்டு இருக்கக்கூடாது, சரிங்களா? அது வந்து சரியும் கிடையாது. நன்றி, வணக்கம்.